இப்போ பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில பாருங்க, பவுலப்போஸ்தலன் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நீங்க வரும்போது பவுலப்போஸ்தலன் வந்து ஒரு மிஷினரியாக தன்னை அர்ப்பணிக்கிறார். என்ன நடக்குது? அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள்.
யார் உபவாசம் பண்ணது? சபை. அந்தியோகியா சபையில் ஆண்டவர் இறங்கி பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்துக்கு பிரித்து விடுங்கள்னு சொன்ன உடனே மிஷினரி பிரதிஷ்டை. இன்றைக்கு மிஷினரி பிரதிஷ்டை எப்படி நடக்குது? அன்றைக்கு மிஷினரி பிரதிஷ்டை சபை உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி அனுப்புனாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு மிஷினரி பிரதிஷ்டை விருந்து பண்ணுகிறோம், அப்படிதானே? விருந்து பண்றோம், நம்ம நல்லா சாப்பிட்டு போய் ஊழியம் செய்யட்டு. அன்றைக்கு ஆதி திருச்சபையில சபை உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி அனுப்புனாங்க மிஷினரிகளாய். அல்லேலூயா. அப்போ பார்த்தீங்களா, ஆதி திருச்சபையில் எப்படி பண்ணாங்கன்னு உபவாசித்து ஜெபம் பண்ணி அவங்க அனுப்பினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ரெண்டாவது வசனம் வாசிங்க, அப்போஸ்தலர் 13:2. இது எழுப்புதல் திருச்சபை. அந்தியோகியா பட்டணத்தில் தான் பவுல், பர்னபா, நீகோர் தீர்க்கதரிசிகளா இருக்கிறாங்க. அது எழுப்புதல் திருச்சபை எப்படி இருக்குது பாருங்க, இந்த வசனம் வாசிங்க.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது.
போதும். கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கும் போது என்ன நடக்கு? பவுலையும் பர்னபாவையும் நான் அழைத்த ஊழியத்திற்கு அவர்களை பிரித்து விடுங்கள் என்று ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஆவியானவர் இறங்கி சபையிலே பேசுகிறார். அல்லேலூயா. உங்க சபையில் ஆவியானவர் இறங்கி பேசணும். ஆமென் சொல்லுங்க.